بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்கிறான். அடியார்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவனே நிறைவு செய்திருக்கிறான். தான் என்னவெல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு செய்திருக்கிறேன் என்று அல்லாஹ் திருக்குரானில் பட்டியலாக தன் காரியங்களை சொல்லியிருக்கின்றான். பொதுவா ஒரு நபர் நான் இப்படிலாம் செஞ்சேன், அப்படிலாம் செஞ்சேன், உனக்கு இதையெல்லாம் நான் தான் ஏற்படுத்தி கொடுத்தேன் அப்படின்னு நம்ம சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ நமக்கு விசுவாசமா இருக்கணும், எனக்கு நீ நன்றி செலுத்தணும் என்பதுதான் இதனுடைய உளவியல் ரீதியான உண்மை. திருக்குரானிலே அல்லாஹ் மனித சமுதாயத்திற்கு செய்த கோடான கோடி நிஅமத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு என்ன காரணம்? சுருக்கமான செய்தி அதுதான். அவனுக்கு நீ நன்றி செலுத்துபவனா இரி, அந்த படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு உபகாரமா இரி. இதுதான் அல்லாஹ் சொல்ல வருகின்ற செய்தி. ஒரு தாய் தந்தையை மதிக்கும்படி இஸ்லாம் சொல்லுகிறது, போற்ற சொல்லுகிறது. அவர்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகம் கண்ணியம் செலுத்துங்கள்னு சொல்லுது. என்ன காரணம்? உலகத்தில் அவர்களுக்கு நிகராக உபகாரம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. எனவே அவர்களுக்கு நீ விசுவாசமா இருக்கணும். என்ன செஞ்சாலும் சீன் கூட நீ வாயிலிருந்து வரக்கூடாது. உஃபி வலா தன்ஹர்ஹுமா, உஃபுன்னு சொல்லிடாத, வெறுக்காத, விரட்டிடாத. என்ன காரணம்? உலகத்தில் அவர்களுக்கு நிகராக உபகாரம் செய்தவர் உனக்கு யாரும் இல்லை. அதேதான் அல்லாஹுவும் உன்னை அவர்கள் பெற்றெடுப்பதற்கு காரணமாக இருக்கலாம், உன்னை உருவாக்குகின்ற உயர்ந்த பணியை செய்து முடித்தவன் அல்லாஹ், உன்னை படைத்தவன் அல்லாஹ். எனவே நீ தாய் தந்தையர்களை விட அதிகம் நீ நன்றி செலுத்த வேண்டிய கடமைப்பட்டவனாக நீ அல்லாஹுக்கு இருக்கிறாய். இந்த உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் நம்மை திருப்புவதும் அவனை நன்றி செலுத்துவதின் பக்கம்தான். அல்லாஹ் தாபுது இல்லா ஐயா, அவனை மட்டும்தான் நீ வணங்கணும். அவில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீ உபகாரம் செய்ய. இந்த ரெண்டையும் அல்லாஹ் வந்து சொல்லுகின்றான். இரண்டுமே உபகாரத்தின் வெளிப்பாடு என்பதால் அவரவர்களுக்குள்ள கடமைகளை அல்லாஹ் இங்கே அல்லாஹ் முற்படுத்தி இருக்கின்றார். எனவே அல்லாஹுடைய நியமத்துக்களை பெற்றிருக்கிற நாம் அவனுக்கு நன்றி செலுத்துகிற பண்பை வர வேண்டும். ஒரு சஹாபி ரலியல்லாஹு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து என்னுடைய உடை அலங்காரமா இருப்பதையும் அழகா இருக்கிறதையும் செப்பல் அழகா இருக்கிறதையும் நான் விரும்புறேன், இது சரியத்துல தப்பா அப்படின்னு கேட்டார். ட்ரெஸ் நல்லா இருக்கிறது, செப்பல் வந்து அழகா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழக விரும்புறான். இன்னும் சில ஹதீசுகளிலே இது போன்ற கேள்விகளுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உன்னிடமிருந்து அவன் கொடுத்த நிஅமத்துகள் வெளியே வர்றதை விரும்புறான் என்று சொன்னார்கள். பங்கர கொலை ஒருத்தர் வர்றாரு, அல்லாஹ் அவர் ஒன்றும் கொடுக்கலையா, ஏன் அல்லாஹ் கொடுத்ததை ஃபுல்லா இவர் இப்படி மறைக்கிறாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் கோவப்பட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துக்களை வெளிப்படுத்த வேண்டாமா? வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துக்களை நீங்க காட்டணும். நீங்க ஒண்ணுமே இல்லை என்று நீங்கள் சொல்லுவது அவன் இவ்வளவு கொடுத்ததையே நீங்க மறக்கிற மாதிரி ஆயிடுது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வளவு மன் தஷக்கல் அர்த், கியாமத்து நாள்ல முதல்ல பூமி பிளந்து கபர் பிளந்து வந்து நிக்கிற ஆளு நான் தான். ஆனா சையது உல்தி ஆதம், நான் தான் எல்லாத்துக்கும் தலைவர். எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, வலா ஃபஹ்ர, எனக்கு சொல்றதுல பெருமை இல்லை, இதுல சொல்லுவதில் எனக்கு பெருமை இல்லை, ஆனால் ஏன் சொல்லுகிறேன், ஏன் தெரியுமா? இப்ப அம்மாவி நேமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் எனக்கு கொடுத்த நேமத்துக்களை அல்லாஹ் எடுத்து சொல்ல சொல்லுகின்றார். அல்லாஹ் எடுத்து மக்களுக்கு சொல்லுங்கள் உங்கள் நேமத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு மனிதன் தன்னுடைய உடையாக இருக்கலாம், தான் பெற்றிருக்கிற நேமத்துக்கள் எதுவாக இருக்கலாம், அவற்றை மறைக்கக்கூடாது, வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்வது என்ன காரணம்னா, அவருக்கு அப்பத்தான் அல்லாஹ்வின் மீது நன்றி செலுத்துகிற பண்பு அதிகரிக்கும். எல்லோரை விட தன்னை சிறப்பிச்சு அல்லாஹ் வச்சிருக்கிறான், இந்தந்த வகையிலெல்லாம் சிறப்பித்திருக்கிறான், இந்த வகையில் என்னை மேம்படுத்தி வைத்திருக்கிறான். யோசித்து பாருங்கள், அந்த சிந்தனை வருகிற போது ஒரு மனிதனிடத்துல அல்லாஹுவை பற்றியுள்ள நல்ல எண்ணம் வந்துடும். எனவேதான் அல்லாஹை பற்றி நல்ல எண்ணம் இல்லாம உங்களை யாரும் மௌத்தா போக வேண்டாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹுஸ்னுல் லன்னி பிஹி, அல்லாஹுவை பற்றியுள்ள நல்ல எண்ணம் வேணும்.
இன்னைக்கு கேட்டா எப்படி இருக்கீங்க, என்னமோ போதுங்க என்றுதான் சொல்லுவார். வியாபாரம் எப்படிங்க, அதெல்லாம் ஒன்றும் ஒத்து வர மாதிரி தெரியலீங்க என்று சொல்லுவார். வெளிநாட்டு பயணங்கள் என்ன, என்ன போனாலும் என்ன ஒன்றும் மிஞ்சறது இல்லை என்று சொல்லுவார். உடம்பு எப்படி நல்லா இருக்கா, அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியமாக இருக்கிறேன் சொல்லுகிற வார்த்தையை விட ஏதாவது ஒரு நோயை பற்றி நாம் சொல்லுவோம். பொருளாதாரத்தை பற்றி பேசினால் அது நஷ்டத்தை பற்றி பேசுவோம். உறவை பற்றி பேசினால் அதில் பிளவுகள் பிரிவுகளை பற்றி பேசுவோம். வெயில் காலம் வந்துட்டா போதும், என்ன வெயில் என்று ஆரம்பித்து விடுவோம். மழை காலம் தான், இந்த மழை எப்போ விடுன்னு தெரியல. நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனிடமிருந்து ஒரு பாசிட்டிவான இணக்கமான வார்த்தைகள் அல்லாஹ் விஷயத்தில் வருவதை விட அதற்கு ஆப்போசிட்ல தான் வரும். பொதுவாக இயல்புல ஒரு மனுஷனுக்குள்ள பண்பு போய் இவர் முள்ள கால் வச்சு குத்திக்குவாரு, முள்ளு குத்திருச்சுன்னுவாரு, வச்சது இவர் தானே. கல் இடிச்சிருச்சுன்னுவாரு, கல் அங்கதான் இருந்தது, போய் இடிச்சது இவர் தான். எந்த எண்ண ஓட்டங்கள் உண்டல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுஸ்னுல் அன்னி பிஹி, அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் இல்லாம நீ மௌத்தா போக கூடாது. எனக்கு ரப்பு செய்திருக்கிற நிஅமத் மகத்தானது என்கின்ற எண்ணம் வர வேண்டும். பொதுவாக நல்ல எண்ணம் அவசியம். ஒன்று ரெண்டு காரியங்கள் அங்கே யோசிக்க முடியும்னா அது நல்லதா யோசிக்கணும். இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். எனவே அல்லாஹ் கொடுத்தவற்றிலே நமக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா அல்லாஹ் அதை பார்க்கிறான், சந்தோஷப்படுகிறான். என் அடியான் என்னை பற்றிய திருப்தியான நிலையில் இருக்கிறான் என்று அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அல்லாஹ் சந்தோஷப்பட்டா என்ன நடக்கும்? லைன் ஷக்கர்த்தும் லா அஸீதன்னக்கும், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வானா, அதிகப்படுத்துவான். நீங்க என்ன கொடுத்தானோ அதற்கு நீங்க நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ் அதை விட அதிகப்படுத்துவான். கொடுத்ததுல இருந்து நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நன்றிகள் உங்களுக்கு மென்மேலும் அதை அதிகப்படுத்தும். அது உடம்பு ஆரோக்கியமா இருந்தாலும் சரி. எனவேதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழுந்த உடனே அல்லாஹ் தாலாவிற்கு நீங்கள் 300 மூட்டுக்கள் உள்ள உங்கள் உடலுக்காக வேண்டி 300 தடவை சதக்கா செய்ய கடமைப்பட்டவர்கள். எந்திரிச்சு உட்கார்றோமா இல்லையா? அல்லாஹ் நாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த உடல் அமைப்புகளில் ஒரு ஆரோக்கியமாக ஆஃபியத்தாக எந்திரிச்சு உட்கார்றது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? நாம் யோசிங்க, பாத்ரூம் போயிட்டு வந்தவுடன் ஒரு துவா இருக்கு, அல்லாஹ் ஆஃபினி, யா அல்லாஹ் என் உடம்புல எதுக்கு எனக்கு நோவினை தருமோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என் உடலிலிருந்து வெளியாக்கி வைத்த அல்லாஹ்வுக்கு தான் புகழ் அனைத்து. அது போகலைன்னா என்ன ஆகிறது? ஒரு மனிதன் உண்டு கழிவு வெளியேறாவிட்டால் அவன் சூழ்நிலை என்ன? எனவே ஒவ்வொரு காரியங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற நாம் சிந்திக்காமல் யோசிக்காமல் நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த இடத்திலே குவியாமல் அல்லாஹ் பல காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறான். நமக்கு என்ன தேவை அதை அவனே முடிவு செய்து இயக்கி கொண்டிருக்கிறான். அந்த இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
உங்கள் உடலை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அது எப்படி இயங்குதுன்னு அதை யோசிக்கின்ற போது அல்லாஹ்வின் வல்லமை வரும். நம்முடைய வாழ்க்கையின் சூழல்களை யோசிக்கின்ற போது அல்லாஹ் கொடுத்தவற்றின் மீது மரியாதை ஏற்படும். நம்மை சுற்றி அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்புகளை பற்றி சிந்திக்கிற போது அல்லாஹ்வின் வல்லமையும் அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரமும் சிந்தனை வரும். இந்த சிந்தனை வந்தால் அல்லாஹ் எல்லாவற்றிலும் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், எல்லாவற்றிலும் அபிவிருத்தி உண்டாக்குகிறான். இதற்கு பேர் தான் ஹுஸ்னுல் லன், அல்லாஹுவின் மீது நல்ல எண்ணம் கொள்வது. அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையாளர்களாக நாம் அத்தனை பேரையும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹான.